தருமையாதீன தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவடிகளையும் தருமைஆதீனம் ஸ்ரீல ஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவர்களுடைய திருவடிகளையும் வணங்கி மகிழ்கிறேன். சைவத்தையும் தமிழையும் தழைத்தோங்க செய்து கொண்டிருக்கிற dharumapuram ஆதீனத்தின் சிறப்புகள் எண்ணில் அடங்காதவை. அந்த வகையில் தருமையாதீனத்தின் பெருமைக்குரிய சிறப்புகளில் ஒன்று திருக்கூட்டத்து அடியவர்கள் என்று போற்றப்படக்கூடிய நம்முடைய போற்றுதலுக்குரிய தம்பிரான் சுவாமிகள். அந்த வகையில் நம்மிடையே இன்று தருமையாதீனத்தின் அருளாட்சிக்கு உட்பட்ட குமரக்கட்டளை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தம்பிரான் சுவாமிகள் ஸ்ரீமத் சுப்பிரமணிய தம்பிரான் சுவாமிகள் நம்மிடையே இணைந்து பல கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள உள்ளார்கள். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து கண்டுகளிப்போம். நன்றி. நம்மிடையே போற்றுதலுக்குரிய ஸ்ரீமத் சுப்பிரமணிய தம்பிரான் சுவாமிகள் இணைந்துள்ளார்கள். நமஸ்காரம் சார்.
சிவாய நம.
உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் நம்ம நேயர்களுக்காக.
முதற்கண் ஸ்ரீ ஸ்ரீ குருமகா சன்னிதானத்தின் பொன்னார் திருவடிகளை இந்த நல்ல வேளையிலே வணங்கி மகிழ்கின்றோம். நம்மளுடைய தருமையாதீனத்தின் குருமகா சன்னிதானத்தின் அருள் ஆசியின் வண்ணம் இயங்கக்கூடியவர்கள் தருமையாதீனத்து திருக்கூட்டத்தடியவர்கள். அந்த திருக்கூட்டத்தடியவர்கள் தம்பிரான் என்று அற்புதமான ஒரு பட்டத்தினால் குருமகா சன்னிதானங்களால் அழைக்கப்படுவார்கள். எங்களுக்கு என்று ஒரு தனி பெயர் உண்டு. ஒவ்வொரு சுவாமிகளுக்கும் முன்னால் ஸ்ரீமத் என்ற ஒரு ஒரு அடைமொழி சேர்த்து பிறகு சுவாமிகள் ஒரு குறிப்பிட்ட பெயரினை சொல்லி தம்பிரான் சுவாமிகள் என்று அழைப்பார்கள். ஆனால் நம்மளுடைய தருமையாதீனத்தை பொறுத்தவரை குருமகா சன்னிதானம் மட்டும்தான் எங்களுடைய பெயரையோ அல்லது உரிமையாக தம்பிரான் என்று அழைக்கக்கூடிய அந்த ஒரு அன்பினை உடையவர்கள். வேறு யாரும் எங்களுடைய பெயரை சொல்லியோ அல்லது தம்பிரான் என்றோ அழைக்கக்கூடாது. மற்றவர்கள் எல்லாம் கட்டளை சுவாமிகள் என்று தான் அழைப்பார்கள். அப்படி நம்மளுடைய தருமையாதீனத்திலே இப்போது இருக்கக்கூடிய சன்னிதானத்தினுடைய அருளாட்சியின் காலத்தில் பதிமூன்று தம்பிரான் சுவாமிகள் இருக்கின்றார்கள்.
சரி.
திருப்பனந்தாள் மடமும் நம்மளுடைய ஒரு சிஷ்ய மடமாகும் தருமையாதீனம். ஏனென்றால் இங்கிருந்து நான்காவது குருமகா சன்னிதானம் அவர்கள்தான் குமரகுருபரரை ஆற்றுப்படுத்தி காசி வரை சென்று அன்று அந்த நேரத்திலே நிகழ்ந்த அந்த ஒரு போர், அது வந்து சமய போராக இருந்தது, மதப்போராக இருந்தது. அத்தகைய சூழ்நிலையை நம்மளுடைய நான்காவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீ ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் அவர்களுடைய சீடராக இருந்த குமரகுரு சுவாமிகளை அனுப்பி அங்கே அந்த நிலையினை சரி செய்து அன்று காசியிலே சைவத்தினை நிலைநாட்டினார்கள். அதன் பிறகு அவர்கள் நிறைய பொருள் வளங்களை எல்லாம் கொண்டு வந்த பொழுது இதை அங்கேயே மீண்டும் அது போன்ற எந்த ஒரு ஒரு விபரீதமும் ஏற்படக்கூடாத வண்ணம் அங்கேயே மடம் அமைத்து அங்கேயே அவர்களை இருக்க சொல்லி ஆற்றுப்படுத்தினார்கள். அப்படி வந்தது நம்மளுடைய நம்ம தருமை ஆதீனத்தினுடைய இந்த சிஷ்ய பரம்பரை. நம்மளுடைய மடம் பார்த்தீர்கள் என்றால் கைலாய பரம்பரை என்று சொல்வார்கள். திருக்கைலையில் இருந்து வந்தது. நம்மளுக்கு முதல் குருநாதராக இருக்கக்கூடியவர் நந்தியம்பெருமான். அந்த நந்தியம்பெருமான் காலத்திலிருந்து தொடங்கி நிறைய நம்மளுடைய ஆச்சாரியர்கள் பரம்பரையிலே வரக்கூடியது. அதனால் தான் இதை தைலத்தாரை என்று குறிப்பிடுவார்கள். அப்படி தைலத்தாரையாக வந்த பரம்பரை தான் இது. இதிலே நம்மளுடைய ச சந்தான ஆச்சாரியர்கள் தான் அவர்களுடைய காலம் தொடங்கி நம்மளுடைய ஆச்சாரிய பரம்பரை அப்படியே வழி வழியாக வருகின்றது. அதிலே கமலை ஞானப்பிரகாசர் என்ற ஒரு ஆச்சாரியர் திரு ஆரூரில் இருந்தவர்கள். அவர்களிடத்திலே தீட்சை பெற்று அங்கிருந்து திருவாரூரிலேருந்து இங்கு தருமபுரத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட அந்த குருஞான சம்பந்த பெருமானார் தான் நம்மளுடைய மடத்தினை இங்கே நிரூபித்தார்கள். அதன் பிறகு அவர்களுடைய அருள் ஆணை அருள் உபதேசத்தின் வண்ணம் வழி வழியாக கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்து பதினொன்றாம் நூற்றாண்டின் இறுதியில் இந்த ம மடம் முதல் முதலாக தொடங்கப்பட்டது. அதிலிருந்து இன்று வரை சமயப்பணியையும் சமுதாய பணியும் பல சேவைகளையும் சிறப்பாக செய்து வருவதில் முதன்மையாக இருக்கின்றது நம்மளுடைய தருமைஆதீனம்.
ரொம்ப அருமையான தகவல் சொன்னீங்க. இப்போ அந்த தம்பிரான்கிற இதை பற்றி சொன்னீங்க. அந்த வார்த்தை வந்து எப்படி வந்தது, எப்படி அதை காலங்காலமாக அழைக்கிறாங்க. ஒரு நான் ஒரு திருப்புகழில் வந்து முருகனை வந்து அருணகிரிநாதர் தம்பிரான்னு சொல்லுவார்.
ஆமாம்
அதற்கும் இதற்கும் ஏதாவது தொடர்பு உண்டா, இல்லை அந்த தம்பிரான்கிறதுக்கு என்ன பொருள்?
ஆமாம் க நிச்சயமா நிச்சயமா உண்டு. முதல் முதல்ல வந்து நம்மளுடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள்னு சமயக்குறவர்கள் இருக்கார். அதில் மூன்றாம் அவராக இருக்கக்கூடிய அந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து சுவாமியோடைய சொரூபம் தான் அவர். அந்த சுவாமிகளை வந்து தம்பிரான் தோழர் என்று அடைமொழியோடு அழைப்பார்கள். அதில் சுவாமியே வந்து அவரை நம் தம்மன் ஊரன் என்றெல்லாம் என்னுடையவன் அப்படி என்று சொல்லக்கூடிய போல அவர்களுக்கு உரிமையாக உடையக்கூடியவர்கள் தான் அவர். எப்படி சிவபெருமானுக்கு வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் உரிமையாக இருந்தார்களோ, முருகப்பெருமானுக்கு அருணகிரிநாதர் இருந்தார்களோ, அதே போல குருமகா சன்னிதானத்திற்கு நாங்கள் உரிமையுடையவர்களாகவும் இருக்கக்கூடியதனால் அவர் உடனேயே இருக்கக்கூடிய பிரானை போன்று இருக்கக்கூடியவர்கள் ஆகினால் எங்களை தம்பிரான் என்று அழைப்பார்கள்.
சுவாமி, உங்களுக்கு dharumapuram ஆதீனத்தோட எப்படி தொடர்பு வந்தது? அப்புறம் நீங்கள் குருமகா சன்னிதானத்திட்ட வந்து சன்னியாச தீட்சை வாங்கினதை பற்றி சொல்லுங்கள். அப்புறம் நம்ம நீங்கள் குமரக்கட்டளை சுப்பிரமணிய சாமி தேவஸ்தானத்தில் தம்பிரான் சாமிகளாக இருக்கேன்னு சொன்னீங்க. அந்த தேவஸ்தானத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சாமி.
முதல்ல எழுத்தருள் வித்தவன் இறைவன் ஆவான்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய பள்ளி படிப்பு தொடங்கினதே நம்மளுடைய தருமையாதீன குருஞான சுந்தர் தொடக்க பள்ளியில் தான். இங்கே வந்து ஐந்து ஆண்டுகள் வந்து நம்ம இங்கே கல்வி படிப்பை வந்து தொடக்க கல்வி படிப்பை நம்ம பூர்த்தி செஞ்சோம். அப்போது படிக்கும் பொழுது நம்மளுடைய மடத்துக்கு வர்றது இது சுதந்திர தினம், குடியரசு தினங்களுக்கெல்லாம் இங்கே வரவழைச்சி இனிப்பு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மடத்தில் பெரிய விழாவாக இந்த பட்டின பிரவேச விழாவுக்கெல்லாம் நாங்கள் அங்கிருந்து பார்க்க வர்றது விசேஷம்.
அந்த நேரத்தில் வந்து இங்கே கஜ பூஜை நடக்கும். பட்டண பிரவேசத்தில் பத்து ஒரு நாளில் வந்து கஜ பூஜை நடக்கும். வரிசையாக பல யானைகள் வந்து இங்கே வரிசைப்படுத்தி அன்றைக்கி அங்கே பூஜை பண்ணுவாங்க. சன்னிதானங்கள்லாம் வருவாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்காகவே நாங்கள் அங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்பி எங்களுடைய நண்பர்களோட இங்கே வந்து பார்ப்போம். அப்படி தான் முதல் முதல்ல அந்த மடத்தோடைய அறிமுகம் கிடைத்தது. அதன் பிறகு மேல்நிலை பள்ளி படிப்பும் வந்து நம்ம தருமையாதீன புரியான சம்பந்தர் மேல்நிலை பள்ளியில் தான் படித்தோம்.
நம்ம தர்மபுரத்தில் இருக்கிற பள்ளி.
ஆமாம், கல்லூரிக்கு எழுத்தாப்புல இருக்குது. அந்த பள்ளியில் படிக்கும் பொழுது தான் அங்கே தேவாரம் இப்போ பயிலக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து நம்ம மடத்துலேருந்து கொடுத்துருந்தாங்க. அப்போது என்னுடைய நண்பர் மூலயமா நான் வந்து இங்கே தேவாரம் படிக்கிறதுக்காக சேர்ந்து, அதன் பிறகு இங்கே தேவார படிப்பு படிக்கும் பொழுது மடத்தினுடைய விழாக்களுக்கெல்லாம் தேவாரம் படிக்கிற எங்கள் மாணவர்கள்லாம் அழைச்சிட்டு வந்து அந்த விழாக்களில் வந்து பாட சொல்லுவாங்க. அதே போல் நம்மளுடைய சன்னிதானம் வந்து இருபத்தி ஆறாவது குருமகா சன்னிதானம் பொங்கல் தீபாவளிக்கெல்லாம் பரிசு பொருட்கள் அந்த உடைகள்லாம் கொடுத்து ஆற்றுப்படுத்துவாங்க. நம்மளுடைய மடத்தில் நடக்கிற அந்த குரு பூஜை பெருவிழாவெல்லாம் சன்னிதானங்களுடைய அந்த சொற்பொழிவு கேட்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய தாக்கமாக இருந்தது. அப்பொழுது தான் நம்மளுடைய இப்போது இருக்கிற சன்னிதானம் வந்து தம்பிரான் சுவாமிகளாக இருக்கும் பொழுது அவங்க வந்து எப்போதாவது வருவாங்க. அந்த சுவாமியை வந்து வரும்பொழுது அவங்க நிறைய பரிசு பொருட்கள்லாம் அந்த குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. குழந்தைங்க மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. அவங்க எங்களை கூப்பிட்டு ஒரு ஒரு சிறிய சிறிய வந்து ஒரு கோவில் சம்மந்தப்பட்ட ஒரு வேலைகள் சொல்வது, எல்லாரையும் வந்து ஆற்றுப்படுத்துறது, பரிசு பொருள் கொடுக்கறது, இப்படி சொல்லும் பொழுது அவங்க மேலே எங்களுக்கு அப்போவே வந்து ஒரு அலாதி பிரியம். குருமுகூர்த்தத்துக்கெலாம் அவங்களுக்கு போ கூட போய் உதவி செய்கிறதெல்லாம் நாங்கள் வந்து நினச்சி பார்க்க முடியாத ஒன்று. அப்பேற்பட்ட ஒரு தொடர்பை வந்து நம்மளுடைய சன்னிதானம் தான் நமக்கு வந்து முதல் முதல்ல ஏற்படுத்தினாங்க. அதன் பிறகு நம்மளுடைய கல்லூரி படிப்புக்கு வந்து சன்னிதானம் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்து கல்லூரி கட்டணத்தெல்லாம் சன்னிதானம் தான் அப்போ கட்டுனாங்க, கல்லூரி சேர்க்கறதுக்கு எல்லாத்துக்குமே. அதுக்கப்புறம் தான் சன்னிதானம் வந்து நான் இந்த மடத்துக்கு வந்து தகுதியானவனாக இருப்பேன் அப்படின்னு அவங்களுடைய ஒரு எண்ணத்தில் தோன்றி என்னை இதுமாரி ஆசிரமத்துக்கு வந்து ஒரு வர்றதுக்காக ஒரு அழைப்பு விடுத்தாங்க. ஆரம்ப காலத்தில் எனக்கு வந்து அதை பற்றிய புரிதல் இல்லைனாலும் அவங்க சொன்னதை வந்து நீண்ட காலமாக நான் சிந்திச்சுட்டே இருந்தேன். அது பிற்காலத்தில் வந்து எனக்கு வந்து ஒரு சம்மதம் தெரிவிக்கிறதுக்கு ஒரு முத்தாய்ப்பாக அமைஞ்சுது. அதன்படி தான் நம்மளுடைய இந்த மடத்துக்கு வந்து நம்ம இங்கே சேர்ந்தோம். வந்ததுக்கப்புறம் அடியனுக்கு வந்து சுப்பிரமணிய தம்பிரான்னு தீக்ஷாநாமம் சன்னிதானம் வச்சாங்க. அது நம்மளுடைய ஆரம்பத்தில் நமக்கு அந்த தீக்ஷாநாமம் எதுக்கு வச்சாங்கன்னு தெரியாது. ஆனால் அடுத்த ஒரு சில மாதங்கள்லேயே மயிலாடுதுறையில் வந்து குமரக்கட்டளை சுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானம், நாங்கள் சிறு வயதில் இருக்கும் பொழுது அந்த மயூரநாத சுவாமியை சுப்பிரமணிய சுவாமியெல்லாம் போய் தரிசனம் பண்ணுவோம். அப்போது கும்பாபிஷேகத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐந்துன்னு நினைக்கிறேன், நாங்கள் சின்ன வயது. அப்போ கும்பாபிஷேக சன்னியானங்கள்லாம் வரும்பொழுது பார்த்தோம். ஆனால் பின்னால் வந்து நம்மளே அங்கே வந்து கட்டளை சுவாமியாக போவோம்னு அங்கே எதிர்பார்க்கல. அது சுவாமியோட ஆசீர்வாதமும் சன்னிதானத்துடைய குருவருளும் தான். அவங்களே அங்கே கட்டளை சுவாமியாக எங்களுக்கு பொறுப்பு கொடுத்தாங்க. ரொம்ப அற்புதமான திருக்கோவில். அந்த முருகன் அவ்வளவு அழகு. அருணகிரிநாதனால் திருப்புகழ் பாடப்பட்டது. அமுதினை மெத்தச் சொரிந்துன்னு அற்புதமான திருப்புகழ். அந்த தேவஸ்தானம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவில் வந்து இரு இரு பெரும் ஆதீனங்கள், அந்த திருவாவடுதுறை ஆதீனத்துக்கும் சரி நம்மளுடைய தருமை ஆதீனத்துக்கும் சரி ஒற்றுமையாக இருந்து நிறைய பணிகளை வந்து செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கோவில். அங்கே வந்து சன்னிதானங்கள் வந்து நம்மளுடைய கட்டளையாக அங்கே நியமித்து ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த தேவஸ்தானத்துக்கு அற்புதமாக நம்மளுடைய சன்னிதானம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு குடமுழுக்கு செஞ்சாங்க. அங்கேயே வந்து கஜ பூஜையெல்லாம் நம்ம பண்ணி தீர்த்த சங்கரத்துக்கு யானைகள்லாம் வர வச்சு காவேரி ஆற்றில் நீர்லாம் எடுத்து மிக அற்புதமாக அந்த கும்பாபிஷேகம் நடந்தது. ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை அபிஷேகமும் அந்த ஐப்பசி மாதத்தில் வர கந்த சஷ்டியும் அங்கே ரொம்ப விசேஷம். ஆறு நாட்கள் விழாக்களுக்கும் சன்னிதானமும் வருவாங்க. அடியான்களையும் அங்கே வந்து போய் அந்த விழாக்களில் கலந்துக்க சொன்னது இதெல்லாம் ரொம்ப பெரிய வாய்ப்பு. இந்த சிறு வயதில் வந்து எனக்கு வந்து இப்பேற்பட்ட வாய்ப்பு வந்து சன்னிதானம் கொடுத்துருக்காங்கன்னா அவங்க ம மனதில் வந்து நம்ம எவ்வளோ பெரிய இடம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத விட நம்ம இதற்காக நிறைய வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எப்போதும் மனசில் இருந்துகிட்டே இருக்கும். அதற்கு வந்து குருவருள் தான் எப்போதும் நமக்கு துணை நிற்கும்.
சுவாமி, நம்ம dharumapuram ஆதீனத்தில் வந்து குருமகா சன்னிதானங்களோட பணி வந்து ரொம்ப அளப்பரியது. அவங்க காலையிலேருந்து இரவு வரைக்கும் முழுவதுமாக ஆன்மீகத்துக்காக அவங்களோட நேரத்தை செ செலவழிக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் பத்து தான் தெரியல. அப்படி வந்து எந்நேரமும் ஆன்மீகத்தை தழைத்தோங்க செய்யணும், மக்களுக்கு பணி செய்யணும் அப்படிங்கிற ஒரு திருவுள்ளமே கொண்டு குருமகா சன்னிதானம் வந்து மிகவும் சிறப்புடன் திகழ்ந்து வருகிறார்கள். அந்த குருமகா சன்னிதானங்களோட பணிகள் வந்து மடத்தில் இருக்கும்போது எப்படி இருக்கும் காலையிலேருந்து இரவு வரைக்கும்? அதில் தம்பிரான் சுவாமிகளோட வேலைகள், திருப்பணிகள் வந்து எப்படி இருக்கும்னு அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
பொதுவாக காலம் பொன் போன்றதுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா நம்மளுடைய குருமணிகள் அவங்கள்ட்ட வந்து காலம் வந்து உயிர் போன்றது. ஒரு வினாடி கூட அவங்க வந்து வீணாக்காமல் இருக்க மாட்டாங்க. அவங்க எல்லாரும் மாரியும் இல்லாமல் அதிகாலையிலேயே அவங்க எழக்கூடிய அந்த பழக்கம் உள்ளவர்கள். அவங்க சிறு வயதுலேருந்து நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. காலையில் எழுவது வந்து ரொம்ப சிறப்பு. அதுதான் வந்து நம்மளுடைய தமிழ் பாடல்களும் அப்படி தான் சொல்லுது. அவங்க அதிகாலையிலே எழும்பொழுது எழுந்து பாராயணம் செய்வது வந்து வழக்கமாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்மளுக்கு எப்படி தெரியுதுன்னா, நம்ம அவங்களுடைய ஒரு அணுக்க தொண்டராக வந்து ஒரு காலத்தில் நம்ம ஆசிரமம் இருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பணிவிடையாக இருந்த ஒரு அனுபவம் இருக்குது. அப்போது அவங்கள நாங்கள் பார்க்கும் பொழுது அதிகாலையில் எழுந்து அவங்க வந்து அந்த பாராயணம் செய்வதை வழக்கமாக வச்சுருப்பாங்க. அதன் பிறகு பாராயணம் செய்து முடிச்சுட்டு கொஞ்சம் உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, தியான பயிற்சிலாம் அவங்க வந்து தொடர்ந்து செய்யக்கூடியவர்கள் சன்னிதானம். அதன் பிறகு அவங்க திருமஞ்சனத்துக்கு போயிட்டாங்கன்னா அதன் பிறகு அந்த மௌன நிலையை தான் கடைபிடிப்பாங்க. காலையில் எழுந்தது முதல்ல யார்கிட்டையும் பேச மாட்டாங்க.
என்ன தேவைன்னாலும் அந்த ஒரு சைகை பாஷையில் தான் எல்லாத்தையுமே அந்த உத்தரவு கொடுப்பாங்க. அதன்படி தான் நாங்கள் அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு தான் அவங்க சைகை பண்ணுறது புரிந்து கொள்ளக்கூடிய அந்த அந்த ஒரு பழக்கம் இருக்கும். அதனால் நாங்கள் கூட இருந்ததுனால அவங்க சைகை பண்ணி ஒவ்வொரு செயலையும் சொல்லுவாங்க. அதற்கேற்ற மாரி நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதன் பிறகு அவங்க எப்பொழுது அதன் பிறகு பேசுவாங்கன்னா, காலையில் அவங்க திருமஞ்சனமாகி பூஜைக்கு போயிடுவாங்க. பூஜைக்கு போயிட்டு வந்து ஒரு இரண்டு மணி நேரம் அந்த பூஜை நடக்கும். ஒரு அற்புதமான பூஜை. அதை வந்து யார் வந்து முதல் முறையாக அந்த சொக்கநாதர் பூஜையை வந்து சன்னிதானம் பண்ணுறதை பார்த்தாங்கனாலும் அதில் அப்படியே சொக்கி போயிடுவாங்க. அப்படி வந்து சொக்க வச்சுருவாங்க நம்மளுடைய சொக்கநாதரும் சன்னிதானமும். அவ்வளோ அழகான நேர்த்தியான பூஜையை வந்து நீங்கள் எங்கேயும் பார்க்க மாட்டாங்க. அது dharumapuram மடத்திற்கே ஒரு சிறப்பு. அது வந்து சன்னிதானங்கள் தான் இப்படி செய்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. நம்மளுடைய முரு குருநாதர் முதல் முதல்ல பூஜை வேணும்னு அவர் தான் சொக்கநாதர்கிட்ட விண்ணப்பம் பண்ணுறார் குருஞான சம்பந்தர். அதன்படி பூஜை கொடுத்தது அதை எப்படி செய்ய வேண்டும் அந்த முறையை வந்து சொக்கநாதர்கிட்ட கேட்கும்போது அவர் கமலை ஞானப்பிரகாசர்கிட்ட சொல்லி அவருக்கு முறைப்படி தீட்சையை கொடுத்து அதன் பிறகு அவங்க பூஜையை கற்றுக்கிட்டு அப்படி வழி வழியாக வந்த சன்னிதானங்கள் எல்லாருமே இதே போல் பூஜை செய்யக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவங்க. அப்படி இரண்டு மணி நேரம் அத்துணை உபச்சாரம், சோடச உபசாரங்கள்னு சொல்லுவாங்க. அத்தனை உபச்சாரங்களும் அந்த அபிஷேகம் எத்தனை வகையான அபிஷேகம் பண்ண வேண்டுமோ ஆகமத்தில் விதி இருக்கிறதோ அத்தனை வகையான அபிஷேகங்களும் செய்து அதற்கு அலங்காரம் செய்து சொக்கநாத பெருமானுக்கு அலங்காரம் செய்து அதனை தன்னுடைய கைகளால் கூட நேரடியாக தீண்ட மாட்டார்கள். அதற்கென்று ஒரு துணி வைத்திருப்பார்கள். அந்த வெள்ளை துணியிலே தான் சுவாமியை எழுந்தருளை செய்து அதன் பிறகு அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் செய்து அதன் பிறகு சோட சோடச உபசாரங்கள் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு குறிப்பிட்ட வகையான நைவேத்தியங்கள் உண்டு அந்த பெருமானுக்கு. அப்படியெல்லாம் செய்து அவருக்கு நீராட்டி அதன் பிறகு பூஜை நடக்கும் பொழுதே இங்கே வந்து வேத பாராயணங்கள் நடக்கும். இன்னொரு பக்கம் வந்து திருமுறை பாராயணம் நடக்கும். அதன் பிறகு வந்து மங்கள ஓசை, இப்பொழுது ப பஞ்சவாத்தியங்கள், மற்றைய மணி ஓசைகள் எல்லாம் அங்கே பூஜை மடத்திலே அந்த வாசிப்பெல்லாம் செய்து அற்புதமாக பூஜையை நிறைவு செய்து அலங்கார தீபம் காட்டி பூஜையை நிறைவு செய்து அதன் பிறகு பாராயணம். அதன் பிறகு பூஜையை முடிந்து வரும்பொழுது நம்மளுடைய மடத்திலே பார்த்தோம்னா அங்கே உள்ள அந்த சுவாமிகள், சுவாமி திருமேனிகளோட படங்கள், குருமகா சன்னிதானங்களுடைய படங்கள் அவற்றிற்கெல்லாம் பூமாலை சாற்றிவிட்டு அதன் பிறகு தன்னுடைய ஞான பீடத்தில் எழுந்தருளி அன்றைய தினம் ஆக வேண்டிய அந்த பஞ்சாங்க தினக்குறிப்புகள் எல்லாம் படிப்பார்கள். அதற்கு முன்னதாக திருமுறை பாராயணம் செய்வார்கள். அதன் பிறகுதான் அனைவருக்கும் திருநீறு பிரசாதம் கொடுத்து விட்டு தன்னுடைய இருக்கைக்கு சென்று அப்பொழுதுதான் முதல் முறையாக நீர் அருந்துவார்கள். காலையிலிருந்து எதுவும் சுவாமிகள் வந்து பூஜையை நிறைவு செய்யும் வரை எதுவும் அருந்த மாட்டார்கள். இப்படித்தான் அவர்கள் சொக்கநாதர் பூஜையை முடிப்பார்கள். சொக்கநாதர் பூஜைக்கு நாங்கள் எல்லாம் எழுந்தருளி விடுவோம். அதற்கு முன்னர் எங்களுக்கு இட்ட பணிகள் என்ன? குருமகா சன்னிதானம் குருவர்கள் கிடைப்பதற்கு வேண்டி நம்மளுடைய திருமடத்திலே வந்து குருமூர்த்தங்கள் ஆகம விதிப்படி நிர்மாணிக்கப்பட்ட குருவினுடைய அந்த குருமூர்த்த ஆலயங்களிலே சென்று தம்பிரான் சுவாமிகளுக்கெல்லாம் பூஜை செய்ய வேண்டியது என்பது நியதி. அதற்கு மட்டுமல்லாமல் அவர்களுக்குன்னு என்று ஆத்மார்த்த பூஜை, சைவ அனுஷ்டானங்கள் எல்லாம் போன்ற தீட்சைகள் எல்லாம் குருமகா சன்னிதானம் அவங்களுடைய அடியவர்களுக்கு கொடுத்து விடுவார்கள். நாங்கள் அதையெல்லாம் செய்து முடித்துவிட்டு அதன் பிறகு குருமூர்த்த ஆலயம் சென்று அதற்கு பூஜை செய்துவிட்டு அங்கிருந்து பிரசாதங்களை எடுத்துகிட்டு வந்து சொக்கநாதர் பூஜை முடிந்த பிறகு சன்னிதானம் ஒடுக்கத்தில் எழுந்தருளி இருக்கும்போது இந்த பிரசாதங்களை கொடுத்து அவர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவோம். அதன் பிறகு ச குருமகா சன்னிதானங்கள் திருக்கோவில் எழுந்தருள்வார்கள். முதல் முதலாக நம்மளுடைய குருஞான சம்பந்தர் ஜீவ சமாதி கொண்டுள்ள நம்மளுடைய ஞானபுரீஸ்வரர் பெருமான் கோவிலுக்குத்தான் வருவார்கள். இந்த கோவில் முடித்துவிட்டு அதன் பிறகு நம்மளுடைய இருபத்தி ஐந்தாவது குருமகா சன்னிதானங்களால் ஸ்தாபிக்கப்பட்ட நம்மளுடைய அஷ்டாதச பூஜை மகாலட்சுமி திருக்கோவில், அந்த துர்க்கையம்மன் திருக்கோவிலை தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு இந்த ஊர், இது வில்வாரண்யம் என்ற பெயர் கொண்ட இந்த ஊர் தருமபுரமாக மாறிய காரணம் தருமன் இங்கே வந்து பூஜை செய்த காரணம்தான். அப்படி தருமன் பூஜித்த தலம் இந்த தருமபுரீஸ்வரர் இருக்கக்கூடிய ஆலயம். இந்த ஆலயத்திலேயும் வந்து காலை வேளையிலும் மாலை இரண்டு வேளைகளும் குருமகா சன்னிதானம் வழிபாடாற்றக்கூடிய பழக்கமுடையவர்கள். காலையில் இந்த பூஜைகள் எல்லாம் முடித்துவிட்டு அதன் பிறகு நேரே ஒடுக்கத்திற்கு செல்வார்கள். அதன் பிறகு நாங்கள் எல்லாம் ஆசீர்வாதம் பெற்று குருமகா சன்னிதானத்திடமிருந்து விடைபெற்று அடுத்த பணிகளை பார்க்க செல்வோம். குருமகா சன்னிதானங்கள் கோயில் பராமரிப்பு, அலுவலக பராமரிப்பு அல்லது கட்டுரை எழுதுவது, ஆகமம் படிப்பது, வே தேவாரம் கற்றுக்கொள்வது போன்ற பணிகளை எல்லாம் எங்களுக்கு இட்டுள்ளார்கள். அந்த பணிகளை கவனிக்க தொடங்கிவிடுவோம். குருமகா சன்னிதானங்கள் அதன் பிறகு தன்னை நாடி வரும் அன்பர்களுக்கு ஆசி கொடுப்பது, தரிசனம் செய்ய வருபவர்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் செய்வது போன்ற பணிகளுக்கு இடையிலே நிர்வாக பணியும் அவங்களுக்கு நிர்வாக பணியும் தலையாயது. ஏனென்றால் இருபத்தேழு தேவஸ்தானங்களை உடையது நம்மளுடைய திருக்கோவில். அதற்கென்று நிறைய கட்டளைகள் இருக்கின்றது. நிறைய மாநிலங்களிலும் இப்பொழுது வெளிநாட்டிலும் கூட நமக்கு கட்டளை மடம் நிறுவக்கூடிய அளவிற்கு குருமகா சன்னிதானங்கள் பணி செய்து வருகிறார்கள். இது போன்ற பணிகளை எல்லாம் தொடர்ந்து செய்து வருவார்கள். அது மட்டுமல்லாது கல்வி பணியும் செய்து வருகின்றார்கள். இப்பொழுது ஏற்கனவே பார்த்தோமானால் நம்மளுடைய குருமகா சன்னிதானம் இங்கே அருளாட்சி ஏற்கும் முன் பதினோரு கல்வி நிலையங்கள் நம்முடைய ஆதீனத்தின் வசம் இருந்தது. தற்பொழுது முப்பத்தி ஏழு கல்வி நிலையங்கள் நம்முடைய தருமை ஆதீனத்தினுடைய தற்பொழுது இருக்கின்ற குருமகா சன்னிதானம் நட்சத்திர குருமணிகளின் அருளாட்சி காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது. அதுவும் குறிப்பாக கிராமங்கள் தோறும் சென்று மூடும் தருவாயில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிகளை எல்லாம் விலைக்கு வாங்கி அங்கே இருக்கின்ற ஏழை மாணவர்கள் கல்வி கற்க வேண்டும் என்று ஒரு அற்புதமான ஒரு நோக்கினை கொண்டவர்கள். எப்பொழுது எடுத்தாலும் பாரதியினுடைய இந்த வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும், இங்கு வாழும் மனிதர்க்கெல்லாம் பயிற்று பல கல்வி தந்து இந்த பாரினை உயிர்ற்று உயர்த்திட வேண்டும் என்ற அந்த வரிகளை கூறி, ஒருவர் தவறு செய்ய காரணம் பசியும் அறியா அறிவின்மையும் தான், அது இரண்டையும் போக்கிவிட்டால் மனிதன் தவறு செய்ய மாட்டான், நம்மளுடைய நாடு முன்னேறும் என்பதை கருத்தில் கொண்டு கல்வி பணியை மிக அற்புதமாக செய்தார்கள். அதே போல் அந்த வயிற்றுக்கு சோறிட வேண்டும் என்ற அந்த ஒரு திட்டத்தினை மனதிலே கொண்டு இங்கே நம்மளுடைய தருமை தருமையாதீன நுழைவு வாயில் அருகே ஒரு நட்சத்திர குருமணிகள் உணவு சாலை என்ற ஒரு அற்புதமான ஒரு அன்னசாலை திட்டத்தினை தொடங்கி அங்கே மிகவும் குறைந்த விலையான பத்து ரூபாய்க்கு உணவு ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வேண்டுமானாலும் அங்கே வந்து உணவு அருந்தலாம். அவ்வளவு அற்புதமாக சுவையான உணவினை நம்மளுடைய குருமகா சன்னிதானம் வழங்கி வருகிறார்கள். அது மட்டுமல்லாது அங்கே வருகின்ற முதியவர்கள், ஊனமுற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகள் போன்றவர்களுக்கெல்லாம் அங்கே உணவானது இலவசமாக வழங்கப்படுகின்றது. இப்படி மூன்று வேளையும் அங்கு தங்குதடை என்று ஒரு நாள் கூட விடுமுறை இல்லாது உணவு அங்கே குருமகனிகளுடைய அருக்கண்ணோக்கோடு அங்கு வழங்கப்பட்டு வருகின்றது. இப்பொழுது நம்மளுடைய மயூரத்திலே இந்த திட்டமானது மிகவும் பிரபலமாகி அனைவரும் நம்மளுடைய குருமகா சன்னிதானத்தினை பாராட்டி ஆசி பெறுகிறார்கள். இப்படி நம்மளுடைய குருமகா சன்னிதானங்கள் பல பணிகள் தன்னுடைய கருத்திலே கொண்டு, அது மட்டும் இல்லாது ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் கும்பாபிஷேகம் செய்வது அவர்களுடைய கனவு. அப்படி ஆட்சி ஏற்ற ஒரு ஐந்து ஆண்டுகளிலேயே எவரும் செய்திருக்க முடியாத சாதனையாக அனைத்து நம்மளுடைய இருபத்தி ஏழு தேவஸ்தானங்களுக்கும் குடமுழுக்கு செய்து அந்த ஒவ்வொரு குடமுழுக்கிற்கும் தன்னுடைய சொக்கநாத பெருமானை, ஆத்மார்த்த மூர்த்தியாக இருக்கின்ற பெருமானை பாலை பாத யாத்திரையாக நடந்தே சென்று கும்பாபிஷேகம் நடத்தி மீண்டும் நடந்தே திருமடத்தினை அடைந்திருக்கின்றார்கள். இதெல்லாம் இவர்களுடைய பொற்கால ஆட்சியில் விளைந்தவை. அதே போல நம்மளுடைய ஆதீனங்களுக்கு என்று நிறைய தேவஸ்தானங்களில் கட்டளை மடங்கள், கிளை மடங்கள் இல்லாமல் இருந்தது. அதனையும் குருமகா சன்னிதானங்கள் ஏற்படுத்தினார்கள். அதே போல அண்டை மாநிலங்களிலும் குறிப்பாக சொல்லப்போனால் காளகஸ்தி, காசி, ஆந்திரா, பெங்களூர் போன்ற இடங்களிலெல்லாம் புதிதாக கட்டளை மடங்களை நிறுவி அங்கே நாளும் இந்த அன்னச்ச அன்னம் அந்த வழங்கப்படுகின்ற அந்த பணிகளையும் குருமகா சன்னிதானம் மாற்றி விடுகிறார். இப்படி பல ஊர்களுக்கு சென்றாலும் தன்னுடைய வாழ்க்கையில் அவங்கள் நிறைய மாணவர்களுக்கும் சரி, நிறைய பக்தர்களுக்கும் நிறைய விஷயங்களை பகிர்ந்துள்ளார்கள். நம்மளுடைய ஆதீனத்துக்கு உட்பட்ட கோயில்களுக்கு மட்டும்தான் அவர்கள் கும்பாபிஷேகம் செய்கிறார்கள் என்று நாம் நினைத்தோமானால், அதனையும் தாண்டி அவர்கள் நிறைய அரசு கோயில்களாக இருந்தாலும் சரி, கிராம கோயில்களாக இருந்தாலும் சரி, சிறிய கோயில்களாக இருந்தாலும் சரி, அந்த கோயில்களுக்கெல்லாம் திருப்பணிக்கு வேண்டிய செலவினையும் குருமகா சன்னிதானம் ஏற்றி வருகின்றார்கள். இதெல்லாம் அவர்களுடைய மனதில் தோன்றிய ஒரு அற்புதமான நிகழ்வு. அனைத்து திருக்கோயில்களிலும் நல்ல முறையில் பூஜை நடக்க வேண்டும், முறையான அர்ச்சகர்களை கொண்டு அந்த பூஜை நடக்க வேண்டும் என்று அந்தணர்களுக்கு எல்லாம், அதாவது பூஜையே நடைபெறாமல் இருக்கக்கூடிய அந்த கோவிலில் உள்ள அந்த பூஜகருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் பணியும், அந்த பூஜை நடைபெறுவதற்கு ஆயிரம் ரூபாய் மாதம் கொடுப்பதாகவும் குருமகா சன்னிதானம் கிட்டத்தட்ட நூறு கோயில்களுக்கு மேலாக இந்த திட்டத்தினை தொடங்கி வைத்து பூஜை முறையாக நடக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கோடு இதையெல்லாம் செயல்படுத்தி வருகின்றார். ஏனென்றால் ஒரு கோவில், ஒரு ஊரில் ஒரு கோவிலுடைய பூஜை சிறப்பாக நடந்துட்டுனா அந்த கோவிலில் அந்த இறைவன் இருக்கின்ற இறைவன் வந்து அந்த ஊர் மக்களை வந்து நல்லா செழிப்பாக வளமாக பார்த்துப்பார். நம்ம வந்து கோயிலுக்கு வந்து பூஜை ஒழுங்காக நம்ம புரியலைனாலோ, இந்த பக்தர்கள் கோயிலை கண்டுக்கலைனாலோ, அந்த கோயில் ஒரு பாழ்பட்ட நிலைக்கு போனாலும் அந்த ஊரும் சேர்ந்து அதனை கெட்டுவிடக்கூடிய ஒரு அபாயம். அதனால தான் திருக்கோவில் இல்லாத ஊர் திருவில் ஊர் என்றெல்லாம் பாடினார்கள். அப்படி கோவிலை பராமரிக்க வேண்டியது நம்மளுடைய தலையான பணி என்று ஒவ்வொரு ஊர்தோறும் சென்று அங்கே உள்ள கோயில்களை எல்லாம் தரிசனம் செய்து கிட்டத்தட்ட தற்பொழுது ஒரு ஆறு மாதத்திலே ஆயிரத்தெட்டு திருக்கோவில் என்ற கணக்கிலும், மூன்று மாதங்களில் நானூற்றி ஐம்பது திருக்கோவில் என்ற கணக்கிலும், ஒரே மாதத்திலே நானூற்றி ஐம்பது திருக்கோவில்களை எல்லாம் சென்று அங்கே ஆய்வு செய்து அங்கே திருப்பணிகளை செய்து அங்கே தரிசனம் செய்து போன்ற மிகச்சிறப்பான பணிகளை எல்லாம் தன்னுடைய அருளாட்சி காலத்தில் பொற்கால அருளாட்சியாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் நம்மளுடைய சன்னிதானங்கள். இன்னும் நிறைய பணிகள் அவங்களுடைய எண்ணத்தில் இருக்கின்றது. இலவச மருத்துவம் வழங்க வேண்டும் என்பது அவர்களுக்கு ஒரு விருப்பம். தொலைக்காட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்பது ஒரு விருப்பம். தற்பொழுது தொலைக்காட்சி எல்லாம் ஆரம்பித்து விட்டாச்சு. மருத்துவம் கூட நம்மளுடைய குரும குமரக்கட்டளை சுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானத்திலே அங்கே ஐம்பது ரூபாய்க்கு இலவச கண் சிகிச்சை அந்த திட்டம் நடைபெறுகின்றது. தற்பொழுது நம்மளுடைய தருமபுரத்திலே அந்த இரத்த சுத்திகரிப்பு நிலையம், டயாலிசிஸ் சென்டர் என்று அழைக்கக்கூடிய அந்த ஒரு திட்டத்தினை தொடங்கி வைத்துள்ளார்கள். குறைந்த செலவிலே அதை செய்ய வேண்டும் என்று. அதன் பிறகு மக்கள் மருந்தகம் என்ற அரசின் ஒத்துழைப்போடு அந்த அனைவருக்கும் மருந்து வழங்கும் திட்டத்தினையும் அவர்கள் செய்து வருகின்றார்கள். இது மட்டுமல்லாது யோகா, அதன் பிறகு ஆயுர்வேத மருத்துவம், சித்த மருத்துவம் போன்றவைகள் எல்லாம் தொடங்கி அதை கல்லூரிகளாக மாற்ற வேண்டும் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு நிறைய த திட்டங்களை வகுத்துள்ளார்கள். சைவ மக்களை எல்லாம், நம்மளுடைய மக்களை எல்லாம் ஆன்மீக வழியில் நன்னெறி செலுத்த அவர்கள் வந்து உண்மையான நிலையினை அறிந்து உய்தி பெற சைவ சித்தாந்த மாநாடுகளை நடத்தி ஒரு அற்புதம் கண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது ஆறாவது அனைத்துலக சைவ சித்தாந்த மாநாடு சென்னையிலே எஸ்ஆர்எம் கல்லூரியில் மிகச்சிறப்பாக நடைபெற்றிருந்தது. உலகம் முழுக்கம் அனைத்து மக்களும் அங்கே பங்கேற்று தன்னுடைய சித்தாந்த நெறியினை அங்கே வெளிக்காட்டினார்கள். அதிலே குருமகா சன்னிதானங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுப்படுத்தி அவர்களுக்கு பரிசுகள் எல்லாம் வழங்கி விருதுகள் எல்லாம் வழங்கி ஒவ்வொரு விருதுகளும் வந்து உயர்ந்தவை. நம்மளுடைய குருமகா சன்னிதானம் தற்பொழுது ஐந்து ஆண்டுகளில் கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கெல்லாம் கலைஞர்கள், நாதஸ்வர வித்வான்கள், ஓதுவா மூர்த்திகள், சிவாச்சாரிய பெருமக்கள், இசை கலைஞர்கள், பல்துறை அறிஞர்கள், புலவர் பெருமக்கள் என்ற அத்துணை பேர்களுக்கும் அவர்களுடைய பணியினை பாராட்டி மென்மேலும் அவர்கள் பணி சிறக்க வேண்டும் என்று பாராட்டி விருது வழங்கியவர்கள். இப்படி எந்த ஒரு அற்புதமான நிகழ்வுகள்லாம் நம்மளுடைய மடத்திலே தினம்தோறும் முகூர்த்தங்கள் தோறும் கும்பாபிஷேகம், தினம்தோறும் விழாக்கள் என்று நம்மளுடைய தருமைஆதீனம் தற்பொழுது மிகவும் பிஸியாக இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி நம்மளுடைய குருமகா சன்னிதானத்தினுடைய பணி இருக்கின்றது. அவர்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் கூட பத்தாது, அடுத்த நாளும் கூட. ஏனென்று சொன்னால் ஒரு ஊருக்கு வந்து குறிப்பிட்ட நேரத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் அதற்கு ஏற்ற மாதிரி அவங்கள் ஆயத்தமாகி விடுவார்கள். அது நேரம் காலம் எல்லாம் பார்க்க மாட்டார்கள். அது நள்ளிரவாக இருந்தாலும் சரி, நண்பகலாக இருந்தாலும் சரி, மாலையாக இருந்தாலும் சரி, காலையாக இருந்தாலும் சரி, புயலாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி, எந்த அவங்க சூழ்நிலையும் பார்க்க மாட்டார்கள். அவர்களுடைய குறிக்கோள் அந்த நிகழ்வில் அவர்கள் பங்கேற்க வேண்டும் என்று முடிவு முடிவெடுத்து விட்டால் அது எந்த நிலையில இருந்தாலும் அங்கே சென்று அவர்களுடைய முத்திரையினை, அவர்களுடைய சத்தினி பாத சன்னதி விசேடத்தினை அங்கே நிரூபிப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் நம்முடைய குருமகா சன்னிதானங்கள். அவர்களுடைய அருள் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த நம்மளுடைய தொலைக்காட்சியின் வாயிலாக இதை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நிச்சயம் உண்டு. அவர்கள் நம்மளுடைய மடத்தின் பணிகளை மென்மேலும் அறிய வேண்டும். இது போன்ற பல நிகழ்வுகளில் நாம் இதெல்லாம் பற்றி விரிவாக தெரிந்து கொள்ளலாம். சார்,
உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களோடு செலவிட்டு பல அற்புதமான கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டு உள்ளீர்கள். உங்களுக்கு நமது தொலைக்காட்சி சார்பாகவும் எனது தனிப்பட்ட முறையிலும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். தருமையாதீன தொலைக்காட்சி நேயர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியில் நம்மிடையே போற்றுதலுக்குரிய ஸ்ரீமத் சுப்பிரமணிய தம்பிரான் சுவாமிகள் அவர்கள் நம்மோடு இணைந்து பல அரும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். குறிப்பாக தருமையாதீனத்தின் சிறப்புகள் பற்றியும் குருமகா சன்னிதானம் அவர்களின் அரும் பணிகள் பற்றியும் இத்தனை நேரம் நம்மோடு பகிர்ந்து கொண்டுள்ளார்கள். இந்த நிகழ்ச்சி உங்கள் அனைவருக்கும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இதுபோல மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.